அழிக்காதீங்க எங்களை பிடிச்சி எங்களால் முடியலன்னு சொல் ஆறு மேலே கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போச்சு இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க அந்த கை இப்படி இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு என்னோட ஆணுறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு இந்த ஆணுறுப்பை வந்து என்னை நசுக்கி நாம அப்படி அடிக்கிறீங்க எனக்கு அடுத்துக்க ரெண்டு கையும் பிடிச்சி பரப்பர பறன்னு ஈர்த்தின்னு வந்து இந்த சைடில் லத்தியால் குத்திட்டாங்க சந்தோஷத்துல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே யாருமே போல யாருமே போல லைட்டெல்லாம் வச்சு அடிச்சிட்டு காலையில சோறு போடுறீங்களா ரசிக்கல வேதனையா இருக்கு அழுக வருது எந்த காரணத்தை கூட நாங்க ராம் கீழ போக மாட்டோம் எங்க பொறுப்பை எங்க கையில குடுத்துடோம் வீர நேர்களுக்கு வணக்கம் சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் முன்னாடி பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்கள் நடந்து நடத்தின போராட்டத்தை காவல்துறையை கொண்டு நீதிமன்ற ஒத்தின் அடிப்படையில் நாங்கள் வெளியேற்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்தை முடிவு பண்ணிருக்கு தமிழரசு இந்த நிலையில அவருடைய போராட்டம் அடுத்த கட்டமாக என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிற நிலையில இன்றைய தினம் சிறப்பு திட்டங்களை தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க இவர்களுடைய கோரிக்கைக்கும் அந்த சிறப்பு திட்டங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அது தனி இது தனி ஆனால் இந்த சிறப்பு திட்டங்கள் மூலமா இவர்களுடைய கோரிக்கையை திசை திருப்ப பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த இந்த மக்கள் முன்வைக்கிறாங்க நம்ம பின்னாடி இருக்கிறவங்க பார்த்தோம்னா அந்த போராட்டத்துல பங்கேற்ற மக்கள் காவல்துறையால கைது செய்யப்பட்ட மக்கள் ஆனா இவர்களை விடுத்துட்டு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி சில தூய்மை பணியாளர்கள் அழைச்சிட்டு போய் முதலமைச்சர்களை சந்திக்க வச்சிருக்காங்க அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை கைது சம்பவத்தின் போது காவல்துறை எப்படி நடந்து கொண்டது இவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இப்படி பல்வேறு விஷயங்களை அந்த வெளியில பார்க்க போறோம் வணக்கம்மா என்ன நடந்துச்சு அன்னைக்கு என்ன நடந்தது அரெஸ்ட் பண்ணணும் சொன்னாங்க நாலு மணிக்கு பண்ணணும்னாங்க மூணு மணிக்கு மத்தியானமா பண்ணுவோம் நாலு மணிக்கு ஆறு மணி வரைக்கும் பண்ணா அப்புறம் பஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க இப்போ அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்புறம் நாளைக்கு காலையில தான் பண்ணுவாங்கன்னு ஒரு செய்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் எல்லாமே ஆமா வந்து படு சாப்பிட்டு தூங்குற நேரம் அப்போ ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அவங்க வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணுறதே எங்களுக்கு தெரியாது திடீர்னு வந்து நிறைய போலீஸ் எல்லாம் வந்து இறங்கிட்டாங்க மூழ்ச்சிக்கின இருக்கிறவங்க எல்லாம் தட்டி எழுப்புனாங்க ஒரு ஒருத்தங்களை தூங்குறவங்கள கூட அப்படியே எழு எடுத்துட்டு தூக்கிட்டு போனாங்க எங்களெல்லாம் அடித்து எங்கே நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னால் கூட முடியாதுன்ட்டு நாங்கள் எதுக்கு இப்போ அரசு பண்ணிங்க ஒரு மணிக்கு எங்களை எங்கே கொண்டு போய்விடும் லேடிஸ் எல்லாம் இல்லை நாங்கள் எல்லாம் பெண்கள் தான் பெண்களுக்கு ஒரு பயம் வருமா வராதா அடுத்த நேரத்தில் நான் அரெஸ்ட் எங்களுக்கு பயம் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க சொல்லுங்கள் நீங்கள் காலையில் தான் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க இப்போ எங்கே இந்த நேரத்தில் பன்னெண்டு மணி ஆகுது எங்களுக்கு பயமாக இருக்குது சொல்லுங்கன்னா கூட எங்கே கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் மரியாதையாக வந்து பஸ்ஸில் ஏறுங்க அப்படின்னாங்க நாங்க இறங்க வேற மாட்டோம் எந்த இடம் சொல்ற அப்படி சொல்றதுக்குள்ள பிடிச்சி அடிச்சு எடுத்துன்னு போய் எனக்கு உடம்புல சாரி கூட இல்லை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க ஒரு பெண்களை சாரி கூட இல்லை எங்களுக்கு அடிச்சு இந்த இடுப்பு வழியா அடிச்சு நான் அப்படி முடிய பிடிச்சி வலிச்சு கூட்டிட்டு போய் எனக்கு அந்த பனின டி ஷர்ட் இல்லைன்னா என் மானவ மரியாதை என்ன போடுறது எத்தனை பேர் பாக்குறாங்க மீடியோ எடுக்கிறாங்க பஸ்ஸில் ஏறி சொன்னாங்க சார் நாங்கள் ஏற மாட்டோம் சொன்னாங்க எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கை பிடிச்சிட்டோம் கை பிடிச்சு கூட அவங்க விடுவே இல்லை ஆனா பயங்கரமா பூச்சி புடவை வரலன்னு சொல்லிட்டு அந்த பனினையும் அந்த பாவாடியும் பிச்சு வலிக்கிறாங்க ஏறுங்க நீங்க ஏறு தான் ஆகணும் நாங்க அப்பயே சொன்னோம் எதுக்கு எங்களை ஏறி யார் சொல்றீங்க ஏன் இல்லம்மா தான் ஆர்டர் சொல்லிட்டாங்க இருந்து தீர்வானிச்சு நீங்க யாரும் இங்கே கூடாது நீங்க ஃபஸ்ட்டு ஏறினாங்க என்னால யாரும் மூச்சே உடம்பு இல்லை எப்படியும் ஏறுத்து குச்சி நாலஞ்சு லேடிஸ் குச்சி அப்படியே தூங்கிட்டு போய் பஸ்ல போய் இடிச்சு அப்படியே தள்ளித பாருங்க முதுகுல அப்படியே ஒரு பொம்பளை குடிச்சா அப்படியே அப்படியே ஓங்கி குத்திச்சு முதுவே இல்லை மூச்சே உடம்பும் இல்லை ஆனா ஆம்பளை போலீஸ் என்ன பண்ணது ரொம்ப அராஜகம் ஷூவில இப்படி ஷூலை இப்படி தளரானுங்க மேலேண்ணா லேடிஸை தூக்க முடியலட்டிய ஷூலை வச்சு தள்ளறானுங்க சார் மேலே கையில் வைக்காதீங்க சார் வச்சீங்கன்னா அது பெரிய பிரச்சனை அது உங்க அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்க என்ன பிரச்சனை ஆகுது நாங்கள் எந்த அதிகாரிகிட்ட சொல்ல முடியும் கையில் வழியெல்லாம் வச்சு இது பைக்கில் தள்ளி விட்டு இதுமாரி பண்றாங்க பிடிச்சி கீச்சாங்க ஒரு லேடிஸ்னு ஒரு இதுவே இல்லை இன்னும் தான் எங்களுக்கு பாதுகாப்பு நான் கேட்குறேன் அவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு அவங்களும் இந்த மாதிரி பண்ண அப்படியா நாங்கள் யாராலுமே சொல்ல முடியும் சொல்லுங்க இட்ல இட்டுன்னு போனப்போ எந்த இடத்துல திரும்ப அவங்களை போடணும்னு தெரியாத ஒன் ஹவரா மீண்டு எங்க நம்ம என்னது சென்ட்ரலு சுத்தி சுத்தி வர கேட்கறோம் ஒருத்தர் வயசான இங்கிலீஷ் ஏறினாரு சார் எந்த சத்தத்துல சார் எங்களை விற்க போறீங்கன்னு கேட்குறா ஏமா அதெல்லாம் இன்னும் ரூல்ஸ் வரலாமா டைம் ஆகும் இருங்கண்ணா சுத்தி சுத்தி வராங்க ஒன் ஹவரா பன்னெண்டரை மணிக்கு ஏத்தணுங்களே ஒன்றரை மணி ரெண்டு ரெண்டு பாத்தீங்கட்டு போய் எங்களை சத்தத்துல போடுறாங்க எங்களை ஏன் சுத்திட்டுனு வரணும் எங்கேயோ ஒரு காட்டுல இது மாதிரி கேட்டா நீங்க ஓடக்கூடாது உங்களை ஓடாத அளவு தான் உங்களுக்கு நாங்க போடுறோம் நாங்க என்ன திருட்டோம்மா

எங்கள் ஐம்பத்தூர்லேயும் ஸ்ட்ரைக் நடக்குது எந்த ஊடகத்துலேயும் வந்து அது அதிகமாக சொல்ல ஏன்னா எல்லாமே எல்டி யுசி நாங்களும் வந்து வேலையை புறக்கணிச்சு இருந்து அந்த போராட்டத்தில் இருக்கோம் என்னென்னா பதிமூணாம் தேதி பதிமூணாந்தேதி நைட்டு வந்து ஆண் போலீஸ் தான் அதிகப்படியாக இருந்தாங்க பெண் போலீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு தான் இருந்தாங்க ஆனால் எங்களுடைய போராட்டத்துந்தவங்க பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே பெண்கள் தான் அப்படி இருக்கும்போது என்னாச்சு அரெஸ்ட் பண்ண வரும்போது கடைசியாக என்ன பண்ணாங்க அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மிட் நைட்டாக அரெஸ்ட் பண்ண போகிறோம் நாங்கள் அப்புறம் சரி பண்ண மாட்டாங்க இரவு நேரத்தில் பெண்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோம் பார்த்தா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க நைட்டு அரெஸ்ட் பண்ணும்போது பெண்கள் எல்லாம் வந்து எல்லாமே ஆண் காவலர் வந்து இழுத்தாங்க நாங்கள்லாம் கத்தணும் அப் அப்புறம் ஆண் போலீஸை வச்சு ஆண்கள் இழுத்த பார்த்தாங்க இப்போ எங்கள் தலைவர் என்ன இருந்தார் அப்போ வந்து கரெக்டாக ஒரு டிசி ஒருத்தர் வந்தார் அப்போ என்ன பண்ணார்னா அவர் வந்து அவர் கை நீட்டி பேசுறாருன்றது நல்லா பக்கத்தில் இருந்தேன் இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க அந்த கை இப்படி இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு அந்த அந்த இது வந்து இதை இந்த கையை உடைக்க பார்த்தாங்க அவரோட வலது கையை உடைக்க பார்த்தாங்க நான் குறுக்காலர்கிட்ட அடுத்து பார்த்தா என்னோடய ஆணுறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு இந்த ஆணுறுப்பை வந்து என்னை நசுக்கி தள்ள பார்த்தாரு தள்ளவுடனே பஸ்ஸுள்ள தள்ளவனே அந்த படிக்கட்டில் இடிக்க பார்த்தாரு நான் பிச்சை அவரை திருப்பி தள்ளி விட்டேன் ரெண்டாவது என் கூட புளியாந்த மோகன் சொல்லிட்டு மையத்துல இருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிஞ்சிருந்தாங்க அவர் என்ன பண்ணாங்கன்னா அவரே இதே மாதிரி உறுப்புல ஆண்களுக்கெல்லாம் இந்த இது ஏன்னா நிறைய பேர் வெளியே சொல்ல முடியல கும்பல்ல போலீஸ் ஜனங்கள்லாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நாலஞ்சு பேர் இருக்கும்போது வேற இந்த ஸ்பெஷல் டீமா என்னன்னு தெரில அவங்க மஃப்டியில் இருந்தாங்க எல்லாருமே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உள்ள இந்த நம்ம இருக்குன்னா இப்படி சைடில் கைவிட்டு போட்டு இப்படி நசுக்கிறாங்க நசுக்கி பஸ்ஸில் தள்ள பார்க்குறாங்க நாங்கள் கத்தனா சண்டைப்பட்டா அடிக்கிறாங்க எட்டி உதைச்சாங்க நிறைய ஆண்களை வந்து எட்டி வச்சாங்க என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோல்டரில் வந்து ஒரு எஸ்ஐ ரேங்கில் இருக்காரு அவரு குத்தி ஒருத்தர் இந்த கையை இப்படி வலிக்கிறாரு அந்த கையை வலிக்கும் போது கரெக்டாக இந்த மணிக்கட்டு வெளியே வரும்போது கரெக்டாக இந்த இடத்துல குத்துறாங்க திருப்பி தள்ளக்கூடாதோங்க நாலு லேடிஸ் என்னை அப்படியே ஓடந்து காலை ஓத்துரு கையை ஓத்துரு நான் ஜிம்பி தள்ளனா என்னை விடவே இல்லை ஒரு லேடிஸ் அந்த என்ன ரொம்ப அராஜான் பண்றீங்களா நீங்க உங்களை எப்போ உங்களை தருத்தி இருக்கணும் இவ்வளோ நாளாக விட்டு வச்சது தப்புன்னு ஒரு லேடிஸ் சொல்லுது ஏமா நாங்கள் என்ன அராஜன் பண்றோம் நாங்கள் மாட்டில உட்காந்துன்னு தானே எங்க வேலையை தானே கேட்கறோம் சொல்றதுக்கு என்ன ரொம்ப பேசுறேன்ட்டு ஒரு பொம்பளை ஓட வந்து காளால் மிச்சிடுச்சு என்ன சூவை போட்டு ஏன்னாம்மா அப்படி அடிக்கிறீங்க அரத்துக்கு ரெண்டு கையும் புடிச்சு பர பர பரன்னு ஈர்த்துன்னு வந்து இந்த சைடுல லட்டி அத குத்திட்டாங்க ஒரு லேடிஸ் இந்த சைடுல குத்திட்டாங்க என்ன அடிக்காதீங்கம்மா அடிக்காதிங்கம்மான்னு கத்துறேன் அடிக்காதீங்க அடிக்காதிங்க கத்துறேன் அப்போ கூட என்ன அடிச்சு படுகு வச்சுட்டு நாலு பேரா தூக்குறாங்க என்ன அப்புறம் எங்க ஆளுங்க வந்து என்ன தூக்கி சண்டை போட்டு அவங்க கெல்லாம் போராட்டம் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போனாங்க அங்க போய் ஆம்புலன்ஸ்ல போய் ஒரு நாள் தான் பார்த்தாங்க அன்னைக்கு மட்டும் தான் பாத்துட்டு மறுநாள் அந்த டாக்டர் வெளியே போமா உனக்கு நல்லாயிடுச்சின்னு சொல்லிட்டாங்க ஐயா எனக்கு நல்லாவே அவளை என்னால் முடியல ஏந்து கூட நிற்க முடியல நீ பாரதி ஆளான்னு கேட்டாங்க நான் பாரதி ஆளா அதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு எங்கள் வேலைக்கு வந்தால் இதுமாரி எங்களை அடிச்சு இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுக்கு உனக்கு நல்லாயிடுச்சு மாத்திரலாம் எடுத்துன்னு ஃபஸ்ட்டு வெளியே கிளம்பு எங்களுக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுத்து கிளம்புன்ட்டு இவ்வளோ மாத்திர எல்லாத்தையும் கொடுத்து வெளியே துவர்த்திட்டாங்க ஐயா எங்களை என்னால் முடியல ஏந்து உட்கார முடியல அங்கங்கே அப்படியே அங்கேருந்து ஆட்டோவில் வர ஐநூறுபா கொடுத்து நான் நடக்க முடியல நல்லா என் வீட்டில் இருந்து சோறு தண்ணி கூட இல்லை பட்னி பஸ்ஸுமா கடகுரும் அஞ்சு போலீஸுக்கு ரெண்டு இந்த சைடு ஒரு போலீஸு இந்த கால் ஒரு போலீஸ் இந்த கால் ரெண்டு கை ஒரு போலீஸு குச்சின்னு போய் பஸ்ஸில் தோப்புன்னு போகிறேன் எனக்கே நார்மலாக எனக்கு பேக் பெயின் எங்க டியூஷன் எல்லாரும் என்ன பார்த்துன்னா இந்த இப்படி பிடித்தின்னு போய் போடுறாங்கன்னு எல்லாம் என்ன கத்துனாங்க அப்படி கத்துனாங்க எனக்கு இன்னும் எனக்கு அந்த வழி போகவே இல்லை என் டிரெஸ் ஷால் இந்த இடம்லாம் கிழிஞ்சிச்சு ஷாலெல்லாம் துண்டு துண்டாக கிழிஞ்சு போச்சு செருப்பு இல்லை இப்படியெல்லாம் நான் அவஸ்தப்பட்டேன் நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு மலிக்காதீங்க எங்களை பிடிச்சி எங்களால் முடியலேன்னு சொல்கிறோம் ஆறு மேலே கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போச்சு பஸ்ஸுக்கு கீழே தள்ளி மிதிச்சு எவ்வளோ அவங்களால முடியுமோ அவ்வளோ நஷ்டம் பண்ண நாங்கள் கேட்டோம் எதுக்காக அங்கே போய் உட்காந்து எங்கள் வாழ்வாதாரத்தை தானே கேட்டுட்டீங்க அவ்வளோ இதுவானு சும்மா எனக்கு பேக் பெயின் இருக்கே என்ன தள்ளாதீங்க நான் போய் ஏறுறேன் பஸ்ஸுல நானே போறேனோ ஏய் நீன்னாடி போறது இங்கடி போவே நீ எங்கடி போவேண்டி இப்படி பிடிச்சி புடிச்சி தள்ளி தள்ளி பஸ்ஸு படிக்கட்டுல விழுந்த அன்னைக்கு நானு என் கூட வேலை செய்யற இன்னொரு பொண்ணு அவள் கையை அறுத்துக்கின்னு பாருங்க ஜிஹெச் அவளுக்கு ட்ரீட்மெண்ட்ட சீக்கிரமா பண்ணல அவள் அழுகுறா என் கை வலிக்குது என் கை வலிக்குதுன்னு அழுகுறா வேண்ட் பிளானே கை அறுத்து போலீஸ் புடிச்சு இழுத்துதுல போலீஸ் புடிச்சு இழுத்து உள்ள நாங்க ஏறுற எங்களை ஏன் போய் பஸ்ல கிழிச்சிருச்சா ஆமா பஸ்ல போலீஸ்காருங்க கையை இழுத்துதான் கிழிச்சது மத்தபடி வந்து தானா போய் கிளியல அவளை எங்கயும் போய் முட்டிக்கல அவ சொல்லிக்கிட்டு இருக்கிற என்னால முடியல எனக்கு வழி தாங்கல எனக்கு எதுனா பண்ணுங்க கடகண்ண வந்து வெண்பான குத்தி அவளுக்கு ட்ரிப்ஸ போட்டு விடுறாங்க கைக்கு கட்டு கட்டல கடகடன்னு வந்து வெண்பானை போட்டு அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டு இருக்காங்க அப்ப இந்த மாதிரி பண்றதுக்காக நீங்க எங்களுக்கு இப்ப வந்து அந்த எல்லாம் கொடுத்தீங்க உங்களை தூக்கி போட்டு மிதிச்சாச்சுமா நீங்க போய் சாப்பாடு போய் சாப்பிடுங்க எங்களுக்கு வேண்டாம் இந்த சலுகை குத்துருங்க ஒண்ணு பனி நிரந்தரம் பண்ணி கொடுங்க இல்லையா எங்க எண்ண வேலையே எங்களுக்கு குத்துருங்க நாங்க செஞ்சுக்கிறோம் எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு இன்னும் கூட எனக்கு வலி குறையல முதலமைச்சர் இதை ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்ன மாதிரிதான் இது நாங்க பதினஞ்சு வருஷமா பன்னெண்டு வருஷமா வேலை செய்யறோம் இருக்கிறோம் அண்ணா நீங்கள் அப்போயே எங்களுக்கு ஒரு வேலை உணவு குத்துருந்தீங்க நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம் இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ அடிப்பட்டு நொந்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி எங்களை வச்சிக்கின்னு ஆலந்தூர் அந்த ஊர் இந்த ஊருன்னு சுற்றிட்டு எங்களை ஒரு இடம் இல்லை நாலா சில்லியாக்கி கொண்டு வந்து ஜிஹெச் வாசலில் போட்டுட்டு முடியாது இதுக்கு மேலே ரத்தம் வருது முடியலன்னு சொன்ன பிறகு கொண்டு வந்து ஜிஹெச் வாசலில் போட்டு அதுக்கப்புறம் போனீங்க நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில் சோறு போடுறீங்களா ரசிக்கலை வேதனையாக இருக்குது அழுகை வருது அவங்க பண்ணதெல்லாம் நினைச்சா ஒவ்வொரு வாட்டியும் இங்கே உட்காந்துட்டு எங்களுக்கு தனியார் மையம் வேணாம் எங்களுக்கு வேணாம் நாங்கள் போக மாட்டோம் அவங்க திட்டம் திட்டமாகவே இருக்கட்டும் அது நாங்கள் எல்லாருமே வரவேற்கிறோம் அப்படியே இருக்கட்டும் ஆனால் நாங்கள் தனியார் மையத்துக்கு போக மாட்டோம் இவ்வளோ நாள் கொடுக்காத ஏன் சார் ஐயா கொடுத்தாரு எங்களுக்கு பதினேழு வருஷமாக நாங்கள் வேலை செய்கிறோம் பதினேழு வருஷமா எங்கன்னா ஹோட்டலில் குப்பை போட்டால் எங்களை நாஸ்தா சடுவோம் நாங்கள் சாப்பிடுவோம் பதினேழு வருஷமாக இப்படி தான் நாங்கள் வேலை செய்வோம் திடீர்னியாக அந்த பு புது திட்டத்தை அவர் போட்டார் ஏன் பதினேழு வருஷத்துக்கு முன்னே கொடுக்க வேண்டியது அந்த புது திட்டத்தை வீடு தரேன்னு சொல்ல வேண்டியதானே ஐயாயிரூபா பணம் தரேன்னு சொல்ல வேண்டானே கொரோனா வேலை செஞ்சோம் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் தரேன்னாரு அப்போ தர வேண்டியதானே ஐயா ஏன் அப்போல்லாம் கொடுக்கல எங்களுக்கு இப்போ ஏன் கொடுக்குறாரு அப்போல்லாம் ஏன் கொடுக்கல அப்போல்லாம் ஐயா எங்கே போய் இருந்தார் இந்த ஊரில் தானே ஐயா இருந்தார் வெளியூர்லையா இருந்தார் இல்லை நாங்கள் வெளியூரில் இருந்தோம்மா இந்த ஊரில் தானே இருந்தோம் பதினேழு வருஷம் மூவாயிரத்தி ஐநூறுபா சம்பளத்துக்கு நாங்கள் வேலைக்கு போனோம் இது வரைக்கும் கவர்மெண்ட்ல நாங்க ஒரு ரூபாய் வாங்கினது இல்ல எங்களுக்கு ஒரு ரூபாய் கொடுத்ததா இல்ல ஒரு அண்ணன் கூட ஒரு தொடப்ப வாங்கினாலும் நாங்க தான் வாங்கியிருக்கோம் காசு போட்டு இதெல்லாம் ஏன் ஐயா வாங்கி தரல எங்களுக்கு நாங்க போட்டுக்கிற சட்டை கூட ஐயா எங்களுக்கு வாங்கி தரல இப்ப வாங்கி தரேன்றாரு அதுக்கு காரணம் என்ன அடுத்த கட்டமா நான் தொடர்ந்து போராட்டம் நடத்த போறீங்களா இல்ல பணிக்கு திரும்ப போறீங்களா என்ன பண்ண எங்களுக்கு ஐயா என்ன முடிவு சொல்றாரு நாங்க பாக்குறோம் நல்லா முடிவு சொல்லணும் ஆனா எந்த காரணத்தை கூட எனக்கு ராம்கீழ போக மாட்டோம் எங்க பொறுப்பை எங்க கையில குடுத்துட்டோம் அவ்வளவுதான் நாங்க ராம் கீக்கு போக மாட்டோம் நிறைய தூய்மை இப்படி முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திச்சு நன்றிலாம் தெரிவித்து சொந்த சிறப்பு திட்டங்களுக்கு அந்த சொன்னாங்களே அவங்கள யாரு என்றதுல யாருன்னா ஒரு ஆள் போனான்னு சொல்ல எங்க நாங்க வெயிலில் பதிமூணு நாளா உக்காந்து அந்த ஆள் ஒரு ஆள் போனாங்களா சொல்ல சொல்லுங்க புதுசா அவங்களாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு கதை அவங்களுக்கு சொல்லுன்ற எடுத்து உங்களை வந்து ஆரஞ்சு கலர் சட்டை கொடுத்தாங்க இப்ப எங்க யூனிஃபார்ம் ஏன் அவங்களுக்கு நாங்க வேலை செய்யறோம்ன்ட்டு எதுக்கு சொல்லணும் சொல்லுங்க உங்க யூனிஃபார்ம் அவங்கள்ட்ட கிட்ட அவங்க கையில கொடுத்துட்டு நாங்க வேலை செஞ்சேன்னு சொல்லி அவர் பேர் வாங்குறாரு ஆனா எங்களுதுல மக்களுங்களே யாருமே போல நான் அவங்களுக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் இப்ப ராம்கின் தான குத்தாங்க அந்த யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டியதானே இந்த யூனிஃபார்ம் கொடுத்துட்டு ஏன் எங்க பேரை வெயிட் பண்றாரு எங்க பேரை வந்து நாங்க தான் போய் வேலை செய்றோம்னு சொல்லி எல்லாரும் அங்க சொல்றாரு ஆனா நாங்க யாருமே போல நைட் 12 மணிக்கு அந்த மச்சர உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே போல யாருமே போல 1953 பேர் இருக்காங்க காலையிலேயே வந்து ஒரு வீடியோ வந்து ஊடகத்தில் வந்தது அந்த வீடியோவில் இருக்காங்க பார்த்தீங்க எல்லாம் இப்போ வேலைக்கு சேர்ந்தவங்க ராம்கி யூனிஃபார்ம் எங்கள் தொழிலாளி யூனிஃபார்ம் புது செட்டு எல்லாம் டிவிஷன் ஆஃபீஸில் இருக்குது கவுன்சிலர் ஆஃபீஸில் இருக்குது அவங்க மூலியமாக தான் இந்த யூனிஃபார்ம்லாம் கொடுத்தாங்க பழைய யூனிஃபார்ம் எங்களுக்கு அந்த புது செ வராதவங்களை யூனிஃபார்மை எடுத்து போட்டு முன்னாடி ஒரு நாலு பேரை நிற்க வச்சு இந்த கவுன்சிலர் வேலைக்கு சேர்த்துருப்பாங்க இப்போ இறந்து போனவங்க இல்லாதவங்க ஆள் இல்லாதவங்க கூட்டி யூனிஃபார்ம் போட்டு முதலமைச்சர் பற்றி புகழ்ந்து பேச வச்சு இந்த விஷயங்களை பண்ணாங்க நாங்கள் இந்த விஷயம் வந்து எங்களோட போராட்டத்தில் பதிவு நாள் க கலந்துக்கிட்டு இருந்தவங்க நாங்கள் யாருமே நாங்கள் வந்து வேலைக்கு ஒன்று திரும்பலை ஜோன் செவன் உட்பட ஜோன் ஃபைவ் சிக்ஸ் ஏழு யாருமே வேலைக்கு ஒன்றும் திரும்பலை எங்கள் போராட்டம் தொடரும் நீங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்த தயாராக இருக்கு ஆமாம் இந்த வாட்டி சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று நாங்கள் வந்து சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று போராட இருக்கோம் எங்கள் போராட்டம் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி போராடக்கூடாது இல்லை சட்டமன்றத்தில் இப்போனா தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து பலவேறு சங்கங்களை கூப்பிட்டு தமிழக முதலமைச்சர் காட்டுகிறார் அவங்க யாருமே இந்த ஒன்னாந்தேதி பதிமூணாந்தேதி போராட்டத்தில் இல்லவங்க அவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் ஆனவங்க இப்போ சிஐஆ இருக்கிறவங்க சிஎஸ்ஆர் இருக்கிறவங்க ரிட்டையர்ட் ஆனவங்க லேபரா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன தொழிற்சங்கங்கள் இவங்க யாருமே வந்து இந்த தனியார் மையத்தை எதிர்க்கணும்னு எப்பவுமே எந்த காலத்திலயும் சொல்லலை சென்னை இப்பன் மாளிகை முன்பு போராடி அத்தனை தூய்மை பணியாளர்கள் இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் முன்பு இப்போ கூடியிருக்காங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படிங்கிறதா சொல்றாங்க முறையா அனுமதிக்கப்பட்ட இடத்துல நாங்கள் அனுமதி வாங்கிட்டு எங்களுடைய போராட்டத்தை தொடர இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் முறை அதாவது அவங்களுக்கு என்யூ பணியாவது அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதா அவங்க குறைந்த பட்சம் பணி நிரந்தரம் கூட வேணா எங்களுக்கு ஆல்ரெடி நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையான எங்களுக்கு கொடுங்க அப்பதான் எங்க போராட்டத்தை கைவிடுவோம் அப்படிங்கறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு